ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவேற்காடு நகராட்சியின் அவலநிலை. திருவேற்காடு நகராட்சியில் தொடர்ந்து அவலநிலை நீடித்து வருகிறது. மழை விட்டு மூன்று தினங்கள் ஆகியும் கூட திருவேற்காடு நகராட்சியின் உள் நுழையும் போதே கழிவு நீர் கொப்பளித்து வெளியே வருகிறது. வெளியே வருவதுடன் இல்லாமல் துர்நாற்றமும் வீசுகிறது. அந்த நீரில் புழு பூச்சிகள் நெளிவதால் பொதுமக்கள் மிகவும் உள்ளே வருவதற்கு சிரமப்பட்டு வருகின்றனர். அதிகாரிகள் எப்படி உள்ளே செல்கிறார்கள் என்றே தெரியவில்லை. ஆகவே உள்ளே பணிபுரியும் அதிகாரிகள் தன் இருப்பிடத்தையே சுத்தமாக வைத்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் எப்படி வெளியே சென்று மக்கள் பணியில் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் குப்பைகளை சரிவராமல் எடுக்காமல் துர்நாற்றம் வீசப்பட்டு வருகிறது. கோலடியில் தொடர்ந்து நீடிக்கப்படும் குப்பம் அவலநிலை. உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள மேற்கொள்ளப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்காக உங்கள் பிரேம். விரைவில் சாலைகள் பற்றி செய்திகளை பார்ப்போம்.